அனைவருக்கும் வணக்கம். தென் chennai மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே தென் chennai மாவட்டம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த chennai தொகுதிகள் இருபத்தி ஒன்பது தொகுதிகள் வந்து வரும். அதாவது பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் சிட்டிக்குள்ள வரும். ஸோ அந்த பதினாறு சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu வீடியோவை வந்து நான் அதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். டியூ டு சம் ரீசன்ஸ் அந்த வீடியோஸ்லாம் ரிமூவ் செய்ய வேண்டிய நிலைமை ஆச்சு, அதனால ரிமூவ் பண்ணேன். ஸோ இப்போ தென் chennai மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் முன்னாடி எடுத்த டேட்டா, அப்போ இப்போ கலெக்ட் பண்ண கொஞ்சம் டேட்டா, ஸோ இந்த ரெண்டு டேட்டாவையும் காம்பினேட் பண்ணி ஆன்லைன் சர்வேலேருந்தும் கொஞ்சம் டேட்டாஸ்லாம் எங்களுக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் சம் செஃபாலஜிஸ்டோட டேட்டாஸ், இது எல்லாத்தையும் ஒரு கொலாபரேட் பண்ணி இப்போ தென் chennai மாவட்டத்துல வருகின்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவை வந்து பார்க்கலாம். ஸோ தென் chennai மாவட்டத்துக்குள்ள வருகின்ற இந்த சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கும்போது அண்ணா நகர், விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, டி நகர், மயிலாப்பூர் மற்றும் வேளச்சேரி. ஸோ இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் தான் தென் chennai மாவட்டத்தையே உள்ளடக்கின ஒரு சட்டமன்ற தொகுதிகள். ஸோ பொதுவாகவே இந்த செஃபாலஜிஸ்ட், அதாவது இந்த karuthukanipu முறையில வந்து நாங்க ஃபாலோ பண்ற மெத்தட் என்ன அப்படின்னா, நாங்க வந்து இப்போ ஒரு கட்சியினுடைய சிம்பிள்ஸை காட்டி நீங்க யாருக்கு ஓட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கறது ஒரு வகையான மெத்தடு, அதையும் நாங்க ஃபாலோ பண்ணுவோம். இன்னொரு கேள்வி என்ன கேட்போம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஓட்டர்கிட்ட கேட்கிறோம், அவர் வந்து டிவிகே அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுப்போம். அப்போ அவர்கிட்ட நெக்ஸ்ட் கொஸ்டின் தான் நாங்க செஃபாலஜிஸ்ட் முறையில வந்து அந்த ஷீட்ல எழுதும் போது கேட்போம். ஸோ இப்போ இங்க டிவிகேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, இப்போ இங்க டிவிகேல யார் நின்னாலும் ஓட் பண்ணுவீங்களா அப்படின்னு நாங்க கேட்போம். அவங்க எஸ்ன்னு சொன்னா மட்டும்தான் அந்த ஓட்டை டிவிகே கணக்குல எழுதுவோம். அதே மாதிரிதான் எல்லா பார்ட்டிக்கும். இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி பல எலெக்ஷன்ஸை பார்த்துருப்பாங்க. ஸோ பீப்புளுக்கு what ever எந்த கேண்டிடேட் நின்னாலும் இப்போ டிஎம்கேன்னு சொன்னாங்கன்னா அவங்க அங்கதான் ஓட்டு போட போறாங்க, ஸ்டாலின் சார்னு சொன்னாலும் அங்கதான் போடுவாங்க, இபிஎஸ்ன்னு சொன்னாலும் அங்கதான் போடுவாங்க. பட் டிவிகேன்னும் போது ஆஹ் Vijay அப்படின்னு சொல்லும்போது நீங்க Vijayன்னு சொல்றீங்க, பட் இங்க யார் நின்னாலும் ஓட் பண்ணுவீங்களா அப்படின்னு நாங்க கேட்போம். ஸோ அதுக்கு எஸ்ன்னு சொன்னா மட்டும்தான் அந்த இடத்துக்குள்ள அந்த ஓட்டை வந்து ஆட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ரொம்ப லெஸ்ஸான டேட்டாவா இருக்கு, இது எப்படி ஒரு பெரிய மாசான ஒரு கான்ஸ்டுவன்சியோட ரிசல்ட்டா நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்க. எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா கருத்து கணிப்பும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கணும்னு அவசியம் கிடையாது, பட் நைன்டி பர்சன்டேஜ் நடக்கும். இப்போ ஒரு தொகுதி எடுத்துப்போம், நாற்பத்தி எட்டு பர்சன்ட் எடுத்து டிஎம்கே வின் பண்ணோம், நாற்பது பர்சன்ட் எடுத்து டிவிகே அங்க லூஸ் பண்ணோம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அந்த நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை ரெண்டு கட்சியுமே எடுத்துட்டு டிஎம்கே ஒரு நாற்பத்தி ஒரு பர்சன்ட் எடுத்து ஒரு பர்சன்ட்ல வின் பண்ணாலும் அந்த karuthukanipu ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்ததாக தான் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு இங்க யாருமே கடவுள் கிடையாது. அது வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பேசிக் நாலேஜ் இருக்கிறவங்களுக்கே அது புரியும். ஸோ இந்த chennai மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டிவிகே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டி தான். ஏன்னா இது வந்து டிவிகேவனுடைய ஒரு ஹப்புன்னு கூட சொல்லலாம். chennai யை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதியா இருந்தாலும், ஈவன் சிட்டில நிறைய கிண்டியா இருக்கட்டும், சோழிங்கநல்லூர், இந்த மாதிரியான இடங்கள்லாம் நீங்க போனீங்கன்னா சுவரா அந்த வேவை பார்க்க முடியும். பொதுவாகவே சிட்டில இருக்கிற அந்த ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது வந்து ஒரு தன்னெழுச்சியான ஓட்டிங் பேட்டர்னா தான் இருக்கும். இத்தனை வருடங்களா நிறைய பேர் ஓட்டு போடாம வெறும் ஓட்டர் ஐடி மட்டும் வாங்கி வச்சிருந்தவங்களா இந்த எலெக்ஷன்ல வந்து ஓட் போட போறாங்க. அதை நீங்க பார்க்க போறீங்க. சோ இப்ப நம்ம கருத்து கணிப்புக்குள்ள போயிடலாம். சோ முதல் தொகுதியா நம்ம பார்ப்பது அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதி. இங்க மொத்தம் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல D M K one twenty six, T V K one twenty one, A D M K thirty three, others nine. Percentage wise D M K forty four percent, T V K forty one percent, A D M K eleven percent, others four percent. So ஓவராலா இந்த தொகுதியை பார்க்கும்போது இது வந்து டிஎம்கேக்கு ஒரு நல்ல பலமான ஒரு தொகுதியா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் இருந்தது. பட் அதுக்கு முன்னாடி அதிமுகவுக்கு இது ஒரு பலமான ஒரு தொகுதியா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக இந்த தொகுதியில தோற்பதற்கு காரணமாக இருந்த கட்சி மக்கள் நீதி மய்யம். சோ மக்கள் நீதி மய்யம் ஒரு குறிப்பிடத்தகுந்த வாக்கை அதிமுக கிட்ட இருந்து பிரிச்சதுனால அதிமுகவினுடைய வேட்பாளர் இங்க தோல்வி அடைஞ்சாங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட சட்டமன்ற தேர்தல் லீடிங்ஸ் இங்க எப்படி இருக்கும்னா, இங்க டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் ஒரு கடுமையான இழுபறி இருக்கும். சோ இந்த ரெண்டு கட்சியில டிஎம்கே வின் பண்ணும் அப்படின்னு தான் சர்வே ரிசல்ட்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ இங்க டிவிகேவும் வின் பண்ணலாம் because of the women and யங்ஸ்டர்ஸோட vote consolidation ஹியூஜா இருக்கு. அதை என்ன கேம்பெயின் பண்ணி என்ன பண்ணாலும் அதை மாற்ற முடியாது. அது வந்து ஒரு செட்டடா இருக்கு. நீங்க போய் ஆன்டி விஜயா அவங்க கிட்ட பேசினா கூட அவங்க திரும்ப உங்களை கன்வின்ஸ் பண்ணதான் பார்ப்பாங்களே தவிர அவங்க விஜய்க்கு எதிராக எதுவும் பேசுற மாதிரி இல்லை. சோ அடுத்த தொகுதி விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி. இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இதுல T V K one twenty two, D M K ninety one, A D M K seventy two, others twelve. Percentage wise T V K forty one percent, D M K thirty percent, A D M K twenty four percent, others five percent. So இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது அதிமுகவுக்கு ஒரு பலமான தொகுதியா இருந்தது பிஃபோர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன். அதுக்கப்புறம் இந்த தொகுதியானது கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. இங்க டிவிகே அதிமுகவோட ஓட்டை தான் எடுக்குது. சோ நிறைய பேர் சொல்றீங்க அதிமுக கூட கூட்டணி போகணும் டிவிகே அப்பதான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தவங்களை சீஃப் மினிஸ்டர் ஆக்க இங்க யாரும் கட்சி ஆரம்பிக்கல. அதை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மாற்று அரசியலுக்காக உருவான கட்சி தான் தவெக. சோ இன்னொரு கட்சியோட கூட்டணி போய் கொள்கையை சமரசம் பண்ணி ஃபர்ஸ்ட் தேர்தலே அவங்க கூட போய் நிக்கிறது, அவங்க கிட்ட சீட்டு வாங்கி வின் பண்றதெல்லாம் ஒரு அரசியல் நகர்வாவே இருக்காது. நிச்சயமா அது Vijay அவர்கள் பண்ண போறதே கிடையாது. அது மட்டும் இல்லாம டிவிகே எடுக்கிற ஒவ்வொரு ஓட்டுமே அதிமுக ஓட்டு அண்ட் திமுக ஓட்டு. இப்ப இதே திராவிட கட்சிகள்ல போய் அவர் கூட்டணி வச்சாருன்னா அவருக்கு வர வேண்டிய ஓட்டு திரும்ப அந்தந்த கட்சிகளுக்கே போயிடும். மாற்றம்னு வர வர்ற ஓட்டு திரும்ப அங்கேயே போயிடும். சோ அது வந்து ஒரு பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங். அதை வந்து நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதிமுக டிவிகே ஹெல்ப் பண்ணுதா ஹெல்ப் பண்ணுது, அசம்பிளில விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்க, எல்லாமே பண்றாங்க. பட் Vijay அண்ணாவுக்காக அவங்க பேசுறாங்கன்றதுக்காக நீங்க அதிமுக கூட ஒரு கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது வந்து ஒரு பிளண்டர்.
ஸோ அடுத்த தொகுதி சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதி. மொத்தம் இருநூத்தி முப்பத்தி மூணு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க நிறைய சாம்பிள் இந்த chennai யில கலெக்ட் பண்ணதுக்கு காரணம், இங்க ஈஸியா நம்மளுக்கு அந்த பீப்புள் மொபைலைசேஷன் இருக்கும். ஸோ நிறைய பேர் நம்ம ஈஸியா சாம்பிள் கலெக்ட் பண்ணலாம். இது நம்ம திருச்சியா இருக்கட்டும், நாமக்கல், அங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் சாம்பிள் கலெக்ட் பண்ண. ஸோ சைதாப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் D M K ninety six, T V K eighty nine, A D M K thirty six, others twelve. Percentage wise D M K forty one percent, T V K thirty eight percent, A D M K fifteen percent, others six percent. So சைதாப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி. மறுபடியும் அவர் தான் வின் பண்றாரு. என்றாலும் அந்த பர்சன்டேஜ் வந்து அவருக்கு குறையுது. நியர்லி அவர் பிப்டி கிட்ட வந்தாரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல. இப்போ அவர் ஃபார்ட்டி ஒன் கிட்ட வந்துட்டாரு. கிட்டத்தட்ட அவருக்கு பத்து பர்சன்டேஜ் கிட்ட குறையுது. ஸோ அந்த பத்து பர்சன்டேஜ் வேற எங்கேயும் போல டிவிகே கிட்ட தான் வருது. ஏடிஎம்கே கிட்ட பதினஞ்சு பர்சன்ட் தான் வருது. ஸோ ஏடிஎம்கே கம்ப்ளீட்டா அந்த ஆப்போசிஷன் பொசிஷன், பைபோலார் பாலிடிக்ஸ்ல டிஎம்கேவா ஏடிஎம்கேவா அந்த இடத்துல டிவிகே வந்து ஏடிஎம்கேவோட பொசிஷனை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு. ஸோ கடுமையா இந்த தேர்தல் முடிச்சுட்டு அடுத்த தேர்தலையும் அவங்க உழைச்சாங்கன்னா டிவிகேவோட கேண்டிடேட் வந்து மா சுப்பிரமணியன் அவர்களை வந்து ஈஸியா வீழ்த்த முடியும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். அடுத்து தியாகராய நகர், டி நகர் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் நானூத்தி ஒரு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டி நகரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்ப அதிமுக மற்றும் திமுக கேண்டிடேட்டுக்கு இடையில வந்து ஒரு கடுமையான இழுபறி நிலவுச்சு. சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துலதான் வந்து ஆஹ் அதிமுக வேட்பாளர் வந்து தோல்வி அடைஞ்சாரு. இங்கேயும் மக்கள் நீதி மய்யம் தான் அதிமுகவினுடைய தோல்விக்கு காரணமா இருந்துச்சு. மக்கள் நீதி மய்யம் எடுத்த ஒவ்வொரு ஓட்டுமே அதிமுகவினுடைய ஓட்டு தான். நீங்க எலெக்ஷன் டேட்டா இசிஐ வெப்சைட்ல போய் பார்த்தாலே அந்த டிஃபரன்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ டி நகர்ல டிவிகே இருநூறு, D M K one one two, A D M K seventy nine, others ten. Percentage wise T V K forty nine percent, nearly ஐம்பது பர்சன்ட் எடுக்குது. D M K twenty eight percent, A D M K twenty percent, others three percent. So Thyagaraya Nagar சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மிக்சடான ஒரு தொகுதி. இங்க வந்து பல்வேறு மொழி பேசுற மக்களும் வசிக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ இங்க இங்க இருக்கிற மொபைலைசேஷன் தான் டிவிகேனுடைய இந்த லீடிங்க்கு மிகப்பெரிய காரணம். பல்வேறு மாநிலத்திலேருந்து வந்தவங்களும் சரி, தமிழ்நாட்டுல இருக்க மாவட்டத்திலேருந்து வந்தவங்களும் சரி, இங்க ஓட்டர் ஐடி வாங்கி செட்டில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட டி நகர்ல எப்பயுமே போலாகிற ஓட்டு ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அந்த அளவுக்கு தான் ஓட்ஸ் வந்து போலாகும். பட் நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல டி நகர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு two lakhs to three lakhs வரைக்குமே ஓட்ஸ் வந்து இங்க போலாகும். ஸோ ரிஜிஸ்டர் ஆன ஓட்ஸ் அப்படின்னு நம்ம இசி வெப்சைட் படி பார்த்தோம்னா டூ லேக்ஸ் தேர்ட்டி தௌசண்ட் கிட்ட இருக்கு. பட் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் அன்ரிஜிஸ்டர்டு ஓட்டர்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்காங்க. அவங்க எந்த மாதிரி அவங்களோட ஓட்டிங் பேட்டர்ன் இருக்குன்னே தெரியல. இசிஐ கிட்ட அதுக்கான தெளிவான விளக்கங்கள் எதுவுமே கிடையாது. இசிஐன்றது election commission of India. So அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. ஸோ இந்த டைம் டேர்ன் அவுட் அதிகமாச்சு அப்படின்னா டிவிகே ஷுவரா அந்த தொகுதியில வின் பண்ணும்.
அடுத்த தொகுதி மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி. ஸோ மயிலாப்பூரை பத்தி ஸ்பெஷலா சொல்லணும்னா அங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களும், மீனவ மக்களா இருக்கட்டும், பிராமின்ஸா இருக்கட்டும், அதர் கம்யூனிட்டி பீப்புளா இருக்கட்டும், எல்லாருமே வந்து Vijay அவர்கள் இந்த தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணணும், Vijay அண்ணா கண்டெஸ்ட் பண்ணணும், Vijay கண்டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிட்ட சொன்னாங்க. அந்த சாம்பிள் கலெக்ட் பண்ணும்போது அந்த வீடியோஸ்லாம் நான் இதுக்கப்புறம் அப்லோட் பண்றேன். ஸோ அந்த பீப்புளோட ஃபேஸ் எல்லாம் பிளர் பண்ணி தான் போட முடியும் இல்லையா? ஏன்னா நாங்க இப்போ சாம்பிள் வந்து பேப்பர் அண்ட் பென்ல எடுக்கிறோம்னா ஈஸியா எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ வீடியோ எடுத்து நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்க கண்டிப்பா சொல்லுவாங்களா? நீங்களே, நான் உங்களே கேக்குறேன், நீங்க உங்க அந்த மாதிரி கேட்டா சொல்லுவீங்களா? யாராவது சில பேர் சொல்லுவீங்க, எல்லாரும் சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. அதனாலதான் நாங்க பென் அண்ட் பேப்பர் ஒர்க்கை வச்சு இந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்றோம். ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்லையும் நாங்க வந்து சில தொகுதிகள்லாம் பண்ணியிருக்கோம். அப்போ I'm not a YouTuber. So அப்போ சும்மா ஒரு வாலண்டியரா பண்ணி அந்த ரிசல்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். சேனல் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமா நாங்க எடுக்கிற சர்வே, அந்த டேட்டால வர்ற ரிசல்ட்ஸை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். இதை நீங்க அக்ரி பண்ணலாம், டிஸ்அக்ரி பண்ணலாம். ஆனா ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்க பண்ணணும். இப்பவே இது நடக்காது அப்படின்னு சொன்னா அது எப்படி? இது நாங்க இவ்வளவு உழைப்பு போட்டு இதை கலெக்ட் பண்ணி இதை சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஒரு சிங்கிள் வார்த்தையிலே இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறது வந்து எங்களை கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுதான். பட் இருந்தாலும் கிடைச்ச இந்த டேட்டா உண்மைன்னு என் மனசாட்சிக்கு தெரியும். அதனால நான் அதை பத்தி கவலைப்பட போறது கிடையாது. ஸோ மயிலாப்பூர் தொகுதியில வந்து Vijay அண்ணா கண்டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது மெஜாரிட்டி ஆஃப் the மக்களோட விருப்பமா இருக்கு. மீனவ பகுதிகள், குறிப்பா பட்டினப்பாக்கம்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்வீப்பு, அங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க அப்படியே நைன்டி பர்சன்டேஜ் தவெக கிட்ட வராங்க. அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க ஃபுல்லாவே வராங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கு. அதிமுகவுக்கு இப்போ அங்க டி நகர்ல, ஐ மீன் மயிலாப்பூர்லயும் டி நகர்லயும் அதிமுகவுக்கு விழற ஒவ்வொரு ஓட்டுமே பிராமின்ஸோட ஓட்டு தான். அதர் கம்யூனிட்டிஸ் எல்லாமே டிவிகே பக்கம் வந்துட்டாங்க. எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அது உங்களுக்கு புரியும். மயிலாப்பூர்ல டிவிகே இருநூத்தி பதினெட்டு, A D M K twelve, D M K ten, others three. So அந்த ஓட்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது எந்த அளவுக்கு டிவிகேக்கு மயிலாப்பூர்ல ஒரு வேவ் அடிக்குதுன்னு. ஸோ இங்க T V K eighty nine percent, A D M K five percent, D M K four percent, others two percent. So ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ஸ்வீப் எடுக்குது. ஸோ Vijay அண்ணா இங்க கண்டெஸ்ட் பண்ணாருன்னா நூறு சதவீதம் வின் பண்ணுவாரு. ஒரு டெமோகிராபிக்கலா இது வந்து ஒரு சேஃபான சீட் டிவி கேக்குன்னு கூட சொல்லலாம். டிவிகே கேண்டிடேட் யாரு நின்னாலும் இந்த தொகுதியில வெற்றி பெறுவாங்க. அடுத்தது வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி, கடைசி தொகுதி. இங்க மொத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இதுல டிவிகே நூத்தி எழுபத்தி ஏழு, D M K one thirty, A D M K thirty five, others twelve. Percentage wise T V K fifty percentage. After T நகருக்கு அப்புறமா இங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிட்ட வருது. D M K thirty seven percent, A D M K ten percent, others three percent. So இந்த வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஹவுஸ் ஹோல்டு அடிப்படையில கூலி தொழில் செய்யற மக்கள் வந்து அதிகமா வசிக்கின்ற ஒரு பகுதி. ஸோ அவங்க கிட்டதான் வந்து நிறைய இந்த துப்புரவு பணியாளர்கள், பூக்கடை வச்சிருக்கவங்க, இந்த மாதிரியான நிறைய பீப்புள்ஸ் வந்து கவர் பண்ண முடிஞ்சுது. ஸோ அங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா டிஎம்கே வெர்சஸ் டிவிகே அப்படின்னு தான் இருக்கு. விஜயனா வந்து இதை ஃபீல் பண்ணி தான் சொன்னாரா அப்படின்னு தெரியல. அதுக்கேத்த மாதிரி தான் களம் வந்து இருக்கு. வேளச்சேரியில நாங்க கண் கூட பார்த்தோம். அந்த வீடியோஸ் எல்லாம் இதுக்கப்புறம் நான் அப்லோட் பண்றேன், கொஞ்சம் எடிட்டிங் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது டிவிகேக்கு கெய்னிங் மூவ்மெண்ட் இருக்கு. chennai யை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. ஸோ திருச்சிலையும் ஏடிஎம்கே கிடையாது, chennai யிலையும் இல்லை. ஸோ அது நம்மளுக்கு வந்து கிளியரா இந்த டேட்டாலாம் பார்க்கும்போது புரியுது. ஸோ அது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. தமிழ்நாட்டை அதிக வருடம் ஆட்சி செஞ்ச ஒரு கட்சி பலவீனப்பட்டு மூணாவது இடம் போறது வந்து கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஸோ அந்த டேட்டா வந்து இண்டிகேட் பண்ற விஷயம் என்னன்னா, டிவிகேக்கு chennai யில வந்து கிரவுண்ட்ல சப்போர்ட் இருக்கு. அதை வந்து கட்சியை சேர்ந்தவர்கள் தான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். இன்னும் எந்த ஒர்க்கும் பண்ணாம அப்படியே இருந்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் வாங்கிட்டு ரெண்டாவது இடத்துல தான் இருப்பீங்க. ஒர்க் பண்ணீங்கன்னா இந்த டேட்டாவை அப்படியே நீங்க வந்து எலெக்ஷன் வின்னிங் ரிசல்ட்டா மாத்த முடியும். ஸோ chennai யை சேர்ந்த பொறுப்பாளர்கள் வந்து பண்ணணும். கிணத்துக்கடவு சூப்பரா ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணியிருந்தாரு, அது வந்து எல்லாருமே அப்ரிசியேட் பண்ணணும். ஸோ ஒரு புதிய கட்சி வந்து அது வந்து ஒரு ட்ராக்ஷனை கொடுக்குது. எத்தனையோ கட்சி போராட்டங்கள் பண்ணுச்சு, பட் அதெல்லாம் அந்த அளவுக்கு வெளியில தெரியல. பட் அவர் கட்சியில இருந்து ஒரு மாவட்ட செயலாளரா ஒரு போராட்டம் அவர் பண்ணும்போது மீடியாஸ்ல வந்து அப்படி ஒரு அட்ராக்ஷன் இருந்து நல்லாவும் பேசியிருந்தாரு. சோ அந்த மாதிரி chennai யில இருக்கிறவங்க வந்து நிர்வாகிகள் இருக்காங்களா, என்ன பண்றாங்கன்னே தெரியல. அவங்க இதெல்லாம் வந்து கொஞ்சம் கட்சியை வந்து ஒரு மொபைலைஸ்டு பார்ட்டியா வச்சிருக்கணும். நல்லா ஆர்கனைஸ்டு ஒர்க் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இங்க அப்படி ஓட் போட மக்கள் அப்படி இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து மிஸ் பண்ணாம அவங்க பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ எங்களுடைய டேட்டா படி chennai யில டிவிக்கு நான்கு தொகுதிகள்ல லீடிங்ல இருக்கு. அதுல உறுதியா வெற்றி பெறுகின்ற தொகுதிகளா மயிலாப்பூர் அண்ட் டி நகர் தொகுதிகளை சொல்லலாம். அடுத்தது டிஎம்கே லீடிங்ல இருக்கிறது ரெண்டு தொகுதிகள். ஒன்னு சைதாப்பேட்டை, அங்க மோரார்லெஸ் டிஎம்கே தான் வின் பண்ணும். இரண்டாவது தொகுதியா பார்ப்பது வந்து அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதி. ஸோ இந்த ரெண்டு தொகுதிகளை டிஎம்கே வின் பண்ணும். ஏடிஎம்கே ஒரு தொகுதியுமே வின் பண்ணாது. அதுக்கான ரீசனும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இது போல இன்னொரு karuthukanipu முடிவுகளோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஆஹ் எந்த டைம்ல வீடியோ போட்டா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அல்லது உங்களுக்கு பார்க்க ஈஸியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த டைம் மட்டும் எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.